அண்ணா வணக்கண்ணா. இது 2023ண்ணா இன்ட்ரா V50ங்கண்ணா. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்ண்ணா.
அண்ணா வண்டி 5 டன்னு வச்சாலும் வண்டி தெளிவாக வருங்கண்ணா. அண்ணா 5 டயருமே 90 காசு கண்டிஷனுங்கண்ணா. ஸ்டெப்னி அன்யூஸ்டுண்ணா. அண்ணா கேட்குற ப்ரைஸ் 7 லட்சம் கேட்குறேண்ணா. நேரில் வாங்கினா முன்ன பண்ண கொடுத்துடலாண்ணா. 68,000 ஓடி இருக்குது. 68,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் கொல்லாம்பட்டி பைபாஸ். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம்ண்ணா. 6,50,000 50,000 முன் பணம் கட்டினா மீதி 6,50,000 ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. இது 2023ண்ணா இன்ட்ரா V50ங்கண்ணா. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்ண்ணா.
அண்ணா வண்டி 5 டன்னு வச்சாலும் வண்டி தெளிவாக வருங்கண்ணா. அண்ணா 5 டயருமே 90 காசு கண்டிஷனுங்கண்ணா. ஸ்டெப்னி அன்யூஸ்டுண்ணா. அண்ணா கேட்குற ப்ரைஸ் 7 லட்சம் கேட்குறேண்ணா. நேரில் வாங்கினா முன்ன பண்ண கொடுத்துடலாண்ணா. 68,000 ஓடி இருக்குது. 68,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் கொல்லாம்பட்டி பைபாஸ். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம்ண்ணா. 6,50,000 50,000 முன் பணம் கட்டினா மீதி 6,50,000 ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்கண்ணா.